வணக்கம், அஜந்தன் கதைக்கிறேன். அண்மையில வந்து எங்க ஈழத்து திரைப்படங்கள் வந்து அதிக அளவில் வந்து ஈழத்திலையும் சரி புலம்பெயர்ந்த தேசங்களையும் சரி நிறைய திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில பிரான்ஸை மையமாக கொண்டு இயங்குற எங்களுடைய ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் வந்து அண்மை காலமா எங்களுடைய ஈழத் திரைப்படங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முக்கியமான ஒரு பாலமா வந்து தீவிரமா செயற்பட்டு கொண்டிருக்குது. நல்ல திரைப்படங்களை தெரிவு செஞ்சு அந்த திரைப்படங்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர்றதுக்கு பெரிதும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வார 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை MEGARAMA திரையரங்குல வந்து பின்னர் 4:30க்கு வந்து AZHIKKILINCHIL ஒரு திரைப்படம் முழுக்க முழுக்க ஈழத்தில் எடுக்கப்பட்டு ஈழத்து இயக்குனர் ஈழத்து நடிகர்களால் உருவாக்கப்பட்ட திரைப்படம். என்னோட பக்கத்துல நிற்கிறவர் வந்து ஒரு எங்களோட ஈழத்து திரைத்துறைக்குள்ள வந்து ஒரு சிறந்த திரைக்கதை எழுத்தாளர், அது மாத்திரமின்றி குறும்படம் எடுத்து நிறைய விருதுகளை வென்ற ஒரு இயக்குனரும், அவர் தற்சமயம் ஈழத்திர சங்கத்தினுடைய ஒரு செயற்பாட்டாளராக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில தங்களுடைய திரைப்பட சங்கம் சார்ந்த பொறுப்பையும் இந்த திரைப்படத்துக்கான முக்கியத்துவத்தையும் பற்றி சிலது கூறுவார்.
இந்த AZHIKKILINCHIL திரைப்படத்தை பற்றி சொல்வதென்றால் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது இதுதான். ஏனென்றால் நாங்கள் பல நாட்டு சினிமாவிலேயும் சரி ஈழ சினிமாவிலேயும் சரி ஆண்களை ஒரு கதாநாயகனை வைத்து மைய பாத்திரமாக வைத்து இந்த திரைப்படங்கள் வர்றது வழக்கம். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவில் ஒரு பெண் கதாபாத்திரம் இங்கே முக்கியமாக பேசப்படுகின்றது. ஒரு துப்புரவாளர் ஒரு பெண் என்ற கதை. எமது தேசிய தலைவர் குறிப்பிட்டது போல பெண் விடுதலை இல்லாமல் மண் விடுதலை என்றது சாத்தியமில்லை. ஈழ சினிமாவில பொறுத்தளவில் எப்படி ஒரு ஆண்கள் மத்தியில் கதாநாயகர்கள் மத்தியில் ஒரு தனித்துவமான ஒரு பெரிய பொறுப்பு இருக்கோ அதே மாதிரி சம பொறுப்பு வந்து பெண்களுக்கும், பெண்கள் கதாநாயகத்துவ பணிகளை அது இந்த பாத்திரங்களை ஏற்று நடித்து அதை வெளிப்படுத்துறது இதுக்கு ஏனென்று கேட்டால் தமிழ் தேசியம், தமிழ் என்கின்ற ஈழ தமிழ் பிரதேசங்கள் சம அளவில தான் கட்டப்பட்டு எழுப்பப்பட்டிருக்கு. ஆண்களுக்கு சக நிகராக பெண்களும். அந்த வகையில் இந்த AZHIKKILINCHIL திரைப்படம் என்றது நான் ஒரு மிக சிறப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். அதோடு எமது லிப்ட் திரைப்பட சங்கம் இதை முன்னின்று இந்த படத்தை வெளியிடுகிறது. அந்த வகையில் அனைவரும் வந்து இந்த படத்தை பார்த்து ரசிக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாரும் கட்டாயம் வாங்க. எமது திரைத்துறையை வளர்க்க மிகவும் பாடுபட்டு கொண்ட ஈழத்தமிழ் திரைப்பட சங்கத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி.